அனைவருக்கும் வணக்கம். நீசபங்க ராஜயோகம் என்பது ஜாதகத்திலே அமைய பெற்றால் அது மிகப்பெரிய செல்வாக்கையும் செல்வத்தையும் உயர்ந்த அந்தஸ்தையும் தரக்கூடிய ஒரு ராஜயோகத்தை விட கூடுதலான யோகம். ஜாதகத்திலே ஏழு கிரகங்களுக்குத்தான் வீடுகள் உள்ளது. ராகு கேதுக்கு வீடுகள் இல்லை. ராகு கேதுகளுடைய உச்ச நீச வீடுகளை பற்றி பல முனிவர்கள், பல ஞானிகள், பல சித்தர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். எனவே அவர்களை விட்டுவிடுவது நல்லது. அவர்களுக்கு வீடே இல்லாத போது அவர் எவ்வாறு உச்சமடையும், எவ்வாறு நீசமடைய முடியும் என்ற கேள்விகள் எழுகின்றன. எனவே ஏழு கிரகங்கள் ராசி சக்கரத்திலே உச்சமடையும். அந்த உச்சமடையும் ராசிக்கு ஏழாவது ராசியிலே அது நீசமடையும். ஒரு நீசமடைந்த கிரகம் இயங்க முடியாத கிரகம் என்று பொருள். எந்த கெடுதலையும் செய்ய முடியாது, எந்த நல்ல பலனையும் தர முடியாது. நீசம் என்றால் இயங்கும் சக்தி இல்லை என்றுதான் பொருள். எனவே அது எவ்வாறு நீசபங்கம் அடைகிறது என்பதை விரிவாகவே கூறுகிறேன். இந்த வீடியோ ஆறு மினி ஆறு நிமிடங்கள் ஓடும். முழுமையாக பார்த்து நீங்கள் விவரங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நீசமடைந்த கிரகம் எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த கிரகம், அந்த ராசிக்குரிய கிரகம் உச்சம் பெற்று இருந்து இருந்தாலோ அல்லது ஒரு உச்ச கிரகத்தோடு சேர்ந்திருந்தாலோ நீசபங்கம் ஆகிவிடும். சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தாம் இடங்களில் கேந்திரஸ்தானங்களில் நீச கிரகம் இருந்தால் நீசபங்கம் பெற்றுவிடும். லக்கினத்திற்கு நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திர இடங்களில் இருந்தால் நீசபங்கம் அடைந்துவிடும், நீசபங்க ராஜயோகம் தரும். அதுபோல ஒரு உச்ச கிரகத்தோடு நீச கிரகம் சேர்ந்தால் நீசபங்கம் ஆகிவிடும். நீசபங்க வீட்டிலே அந்த வீட்டுக்குரிய கிரகம் நீசபங்க நீசமடைந்த கிரகம் எந்த ராசியிலே இருக்கிறதோ அந்த ராசிக்குரிய கிரகம் நீச கிரகத்தை பார்த்தாலோ, நீச கிரகத்தோடு சேர்ந்தாலோ, நீச கிரகத்தோடு பரிவர்த்தனை பெற்றாலோ நீசபங்க ராஜயோகம் அடைந்துவிடும். நீச பங்கம் ஏற்பட்டு நீசபங்க ராஜயோகம் தரும். எனவே நீசம் பெற்ற கிரகங்களை பற்றி ஜாதகர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. பல்வேறு விதிமுறைகள் இருக்கிறது. சுபகிரகங்களின் பார்வையை பெற்றாலே போதுமானது என்று பல ஜோதிட முன்னணி அறிஞர்கள் தெரிவிக்கிறார்கள். சுபகிரகங்களோடு இணைந்தாலே போதும், நீசபங்கம் அடைந்துவிடும் என்றெல்லாம் கூட அவர்கள் சொல்லுகிறார்கள். அது ஏற்புடையதாக இருக்கிறது, அது செயல்படுகிறது. எனவே நீசபங்கம் நீசம் பெற்ற கிரகத்தை பற்றி ஜாதகர்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. பல்வேறு விதிமுறைகள் இருக்கிறது. அந்த விதிமுறைகளில் ஏதாவது ஒன்று நீச கிரகத்திற்கு ஏற்பட்டால் நீசபங்க ராஜயோகம் தந்துவிடும். ஒரு ஜாதகத்திலே இரண்டு நீச கிரகங்கள் இருக்கிறது என்று பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்தாலோ, ஒருவரை ஒருவர் பார்த்தாலோ, ஒருவரை ஒருவர் ஒருவர் வீட்டை ஒருவர் மாறி அமர்ந்து பரிவர்த்தனை பெற்றாலோ நீசபங்க ராஜயோகம் தந்துவிடும். இவ்வாறு பல விதிமுறைகள் உள்ளது. எனவே நீச கிரகத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை என்பதை ஜாதக அன்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீசபங்க ராஜயோகம் பெற்ற கிரகம் மிகப்பெரிய அந்தஸ்தையும் செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் நல்ல குடும்ப அமைப்பையும் புகழையும் உருவாக்கி தரும் என்று எல்லா கிராந்தங்களிலும் ஆதிகால ஏட்டுச்சுவடிகளிலே எல்லா சுவடிகளிலுமே கூறப்பட்டுள்ளது. இது சாதாரண ராஜயோகத்தை விட பன்மடங்கு உயர்ந்தது, நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு யோகம் நீசபங்க ராஜயோகம். எனவே ஒரு கிரகம் ராசி சக்கரத்திலே நீசம் பெற்று நவாம்ச சக்கரத்திலே உச்சம் பெற்றிருந்தாலும் நீசம் நீசபங்கம் அடைந்துவிடும். இவ்வாறு நிறைய விதிமுறைகள் இருக்கிறது. அவற்றை தெளிவாக பரிசீலனை செய்தால் ஒரு தொண்ணூறு சதவிகிதம் நீசபங்கம் அடைந்து ராஜயோகம் தருகிறது என்ற நிலையை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே நீசபங்க ராஜயோகம் தரக்கூடிய கிரகம் சுபகிரகமாக இருந்தால், சுபகிரக வீட்டிலே இருந்தால் மிக அற்புதமான பலன்களை அள்ளித்தரும் என்று ஜோதிட கிராந்தங்கள் சொல்லுகின்றன.
இதை அனுபவபூர்வமாக அறிய முடிகிறது. நீசபங்க ராஜயோகம் பெற்ற ஜாதகர்கள் மிக உயர்ந்த அந்தஸ்தான நிலையிலே இருப்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. எனவேதான் இதை நீசபங்க ராஜயோக விதிமுறைகள் ஏராளமாக இருப்பதால் கண்டிப்பாக நீசபங்கம் அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நீசம் பெற்ற கிரகம் கண்டிப்பாக இந்த விதிமுறைகளில் ஏதாவது ஒன்றில் நீசபங்க ராஜயோகம் பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. உதாரணமாக சுக்கிரன் மீன ராசியிலே உச்சமடைவார், கன்னி ராசியிலே நீசமடைவார். சுக்கிரன் கன்னி ராசியிலே இருந்து கன்னி ராசிக்கு உரிய புதன் சுக்கிரனுடைய வீடாகிய துலாம் ராசியிலேயோ அமர்ந்திருந்தால் அவர்கள் பரிவர்த்தனை பெறுவதாக ஒரு எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே அங்கே சுக்கிரன் நீசபங்க ராஜயோகம் தருகிறார். எனவே இந்த நீசபங்க ராஜயோகம் கூடுதலான யோகத்தை ஜாதகர்களுக்கு வழங்கி மேன்மையான வாழ்க்கை வசதிகளை உருவாக்கி தருகிறது என்பது உறுதியான ஒன்று. அதில் எந்த விதமான மாற்றமும் சந்தேகமும் இல்லை. இவ்வாறான பல ஜாதகங்கள் நீசபங்க ராஜயோகம் பெற்று அவர்கள் உயர்ந்த நிலையை அடைவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. எனவே நீசபங்க ராஜயோகம் அடைந்த ஜாதகங்கள் நிறைய உள்ளன. நீச கிரகம் ஒரு கிரகம் நீசம் ஜாதகத்திலே ஏற்பட்டிருந்தாலும் மற்ற ஆறு கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் அந்த ஜாதகர் மேன்மை அடைவார் என்பது உறுதிதானே, அதில் என்ன சந்தேகம்? எனவே நீசம் ஒரு கிரகம் பெற்றுவிட்டதே என்று எந்த நேயர்களும் எந்த ஜாதகர்களும் வருத்தப்பட வேண்டியதே இல்லை. மற்ற கிரகங்கள் வலுப்பெற்றிருந்தால் ஜாதகர்கள் உயர்ந்த நிலையை பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நீச கிரகத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நீச கிரகம் கெடுதலும் செய்ய முடியாது, நல்லதையும் செய்ய முடியாது. அதுதான் நீசம் என்ற சொல்லுக்கு பொருள். எனவே இந்த விளக்கம் உங்களுக்கு நன்றாக பயன்படும் என்று நான் எண்ணுகிறேன். மேலும் எனது வீடியோக்கள், ஜோதிட வீடியோக்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்துக்கு மேல் ஓடுகிறது. அவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து ஜோதிட விதிமுறைகளை நன்கு அறிய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எனது வீடியோக்களை பார்த்த பின்னர் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, வாழ்க வளம் பெறுக என்று உங்களை வாழ்த்தி எனது வணக்கத்தையும் தெரிவித்து.